பக்த பெருமக்களுக்கு ஓர் அன்பான வரவேற்பு. இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவ பூஜையில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என மகாதேவி தேவி மகா வாராகி பீடம் சக்தி பீடத்தின் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்று இந்த 4 கால பூஜையில் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நடைபெற உள்ளது. இன்று ஒவ்வொரு காலமும், அதாவது 7 மணி முதல் 9 மணிக்குள்ளும், 9 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளும், 12 மணியிலிருந்து 3 மணிக்குள்ளும், 3லிருந்து 6க்குள், அதாவது 5க்குள்ளார முடிஞ்சிடும். ஒவ்வொரு காலத்திலும் கலந்து கொண்டு விழித்திருந்து சிவனை சிவாட்சர மந்திரத்தை மனதில் நினைத்து நினைத்த காரியத்தை அடைய வந்திருக்கும் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பில்லாதவர்கள் ஒருவேளை பூஜையில் கலந்து கொண்டு சென்றாலும் வீட்டில் சரியாக 12 மணியளவில் விளக்கருகில் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி மனதில் தியானித்தால் பகவான் எல்லாம், அதாவது கடவுள்களுக்கெல்லாம் முழு முதல் கடவுள் சிவனாகும். அம்பாளுக்கு நவராத்திரி 9 நாட்கள், நமது அப்பன் சிவனாருக்கு சிவன் ராத்திரி இன்று விசேஷமான நாள். இதில் விரதம் இருந்து கடைபிடித்து எல்லா நலனும் பெற அன்புடன் அழைக்கிறோம்.